வணக்கம் நண்பர்களே, கோவை ஆஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்தில் ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு எதிர்பார்க்கப்படும் மாற்றங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை பற்றி முழுமையாக பார்க்கப் போகிறோம். இந்த மாத ராசிபலன் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை தெளிவாக விளக்குகிறது. ஜூலை மாதம் ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் நலன்களை நல்கும். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். சில புதிய சவால்களும் இருக்கலாம், ஆனால் உங்கள் மன உறுதி அவற்றை சமாளிக்க உதவும். வேலை மற்றும் தொழிலில் முக்கியமான முன்னேற்றங்கள், புதிய பொறுப்புகள், மேம்படுத்தப்பட்ட பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உழைப்புக்கு ஏற்ற நன்மைகள், மேலாளர்களின் பாராட்டுகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கும் தேடலாம். ஜூலை மாதத்தில் நிதி நிலைமை மிகவும் வளமாக இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகள், முதலீடுகளால் நன்மைகள் கிடைக்கும். செலவுகளை கவனமாக பராமரிக்கவும். குடும்ப உறவுகளில் சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அன்பு, புரிதலின் மூலம் அவற்றை சமாளிக்க முடியும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் புதிய சந்திப்புகள், மாற்றங்கள் உண்டு. மனம் இணைந்தவருடன் உங்கள் உறவு சுமூகமாக இருக்கும். புதிய காதல் அனுபவங்களும் இந்த மாதத்தில் உங்களை சந்திக்கலாம். உடல் ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். ஒழுங்கான உணவுப் பழக்கங்கள், உடற்பயிற்சி ஆகியவற்றை பின்பற்றுவதன் மூலம் உடல் நலத்தை பராமரிக்கவும். மனநிலையை சீராக வைத்துக்கொள்ள தியானம், யோகா உதவும். தொழில் பயணங்கள், குடும்பத்துடன் செல்லும் பயணங்கள் சிறப்பாக அமையும். தொழில் நோக்க பயணங்கள் வெற்றி மற்றும் புதிய வாய்ப்புகளை தரும். குடும்ப பயணங்கள் மகிழ்ச்சியை தரும். சிறந்த பலன்களை அடைய குருவை வணங்கி நன்மைகளை பெறுங்கள். தியானம், யோகா போன்றவை மன அமைதியை தரும். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதம் முன்னேற்றம், சவால்கள் மற்றும் மகிழ்ச்சியைக் கொண்டு வரும். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும்.